ஊராட்சி செயலாளரில் ரேங்க் லிஸ்ட் வந்துச்சு. அதை பற்றியான அப்டேட் எல்லோரும் கேட்டிங்க. அதை பற்றி தெளிவான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. இன்டர்வியூ வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறாங்க. எப்போங்கிறத அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க. ரேங்க் லிஸ்ட்டு கீழே கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். செலக்டான கேண்டிடேட்டோட ரேங்க் லிஸ்ட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் நேமு, கம்யூனிட்டி இதெல்லாம் அப்ரோச் பண்ணி கீழே கொடுத்தீங்கன்னா யார் யார் செலக்ட் ஆகிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் க்ரீன் கலரில் காட்டுங்க. நாட் செலக்டடெல்லாம் கீழே காட்டு. வாங்க, நான் செக் அவுட் பண்ணி காட்டுறேன். டிஸ்ட்ரிக்ட் நேம் நான் ஈரோடு கொடுக்குறேங்க. ஈரோடு கம்யூனிட்டி ரேங்க் பிசிங்க. அதுக்கப்புறம் ரிசர்வேஷன் பிசியில் ஜென்ரல் கேட்டகரியா இல்லை பிஎஸ்டிஎம்மா இல்லை கவர்மெண்ட் ஸ்டடி ஸ்கூலான்னு சொல்லி கேட்டிருக்குங்க. நான் ஜென்ரல் கேட்டகரி கிளிக் பண்ணி காட்டுறேன். இங்கே ரெண்டு வேக்கன்சிங்கும் போது ஒரு வேக்கன்சிக்கு அஞ்சு பேருங்க. ரெண்டு வேக்கன்சிங்கும் போது 10 பேர்த்த இன்டர்வியூ கூப்பிட்ருப்பாங்க. ஓகேங்களா? அங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இவங்களாம் இன்டர்வியூவில் செலக்ட் ஆன கேண்டிடேட். கீழே இருக்கிறவங்களாம் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகாத கேண்டிடேட்டுங்க. இங்கே தெளிவாக காட்டுது பாருங்கள். இதெல்லாம் செலக்ட் ஆன கேண்டிடேட். இவங்கெல்லாம் செலக்ட் ஆகிக்கிறாங்க. இதே போல் நீங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கு அதுக்கப்புறம் கம்யூனிட்டி மாற்றி ரிசர்வேஷன் படி பிசி முஸ்லீம் கொடுத்து பாருங்கள். பிசி முஸ்லீம் கொடுத்து ரிசர்வேஷன் காட்டினீங்கன்னா ஒரு போஸ்டிங் யார் செலக்ட் ஆகிக்கிறாங்கன்னு சொல்லி காட்டுங்க. இதே போல் தான் A to Z தெளிவாக எல்லா இன்ஃபர்மேஷன் இருக்குங்க. இதே போல் நீங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்காக மாற்றி மாற்றி அப்ரோச் பண்ணி பாருங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் செலக்ட் ஆகிக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லி எல்லாம் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கலாங்க. எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வீடியோ கம்பல்சரி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதே போல் A to Z content பார்க்குறோம். நம்ம பேஜை ஒரு மறக்காமல் ஒரு ஃபாலோ பண்ணிக்கிங்க.